வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் kadhai sollum Kaadhai YouTube channel. உங்கள் மனதில் கேட்கும் குரல். இன்னைக்கு கதைக்குள்ள போகலாமா? இந்த கதையின் தலைப்பு கண்ணீரில் பதிந்த முகவரி, பாகம் ஆறு. இதுவே இந்த தொடர்கதையின் கடைசி அத்தியாயம் ஆகும். ஆகவே முதல் ஐந்து அத்தியாயத்தை நினைவில் வைத்துக்கொண்டு இதை கேளுங்கள். நாம் தேடும் முகங்கள் நம்மளையே தேடிக்கொண்டு இருந்ததாம். இதுதான் ரெய்னாவின் வாழ்க்கையில் உண்மை. அந்த உண்மை புரியும் போது சில வழிகள் பிறக்கும், சில வலிகள் மீள முடியாத நிலையில் தத்தளிக்க வைக்கும். ஆனால் அந்த உண்மைதான் நம்மை மீண்டும் உயிர்ப்பித்து மீட்டெடுக்கும். இந்த பாகத்தின் தலைப்பு மறைந்த முகவரி, The truth finally speaks. Raina கண்ணீர் வடித்தவாறு அந்த ஜேர்னலில் உள்ள அவன் எழுதியுள்ளதை மீண்டும் மீண்டும் வாசிக்கிறாள். அவன்தான் நவீன், பள்ளிக்கால காதல். அவளை காதலித்தவன். அவளிடம் சொல்லாத ஒருதலை காதல். ஒரு கடிதம் போல அவன் வாழ்ந்தான். ஆனால் அவனது இருப்பு பற்றி அவளுக்கு தெரியவில்லை. அவன் உயிரோட ஆச்சு இருக்கானா? எங்கதான் இருக்கான்? ஒருவேளை அவன் இப்ப இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, அவன் உயிருடன் இல்லை என்பதை அவளால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. அவள் முதன் முதலாக தனது பள்ளியின் ஓல்டு ஸ்டூடெண்ட் குழுவில் ஒரு மெசேஜ் அனுப்புகிறாள். யாருக்காச்சும் நவீன் நவீன்குமார் பத்தி ஏதாச்சும் தகவல் தெரியுமா? அவன் எங்க இருக்கான், என்ன பண்ணிட்டு இருக்கான், ஏதாச்சும் இல்லை அவனோட ஃபோன் நம்பர் இருந்தா கூட பரவாயில்ல, நானே பேசிக்கிறேன். ப்ளீஸ் சீக்கிரம் யாரும் யாரும் தெரிஞ்சா உடனே சொல்லுங்க ப்ளீஸ். ஒரு மணி நேரமாக அவள் கையிலேயே அவளது தொலைபேசியை வைத்துக்கொண்டு காத்திருக்கிறாள், ஏதேனும் ஒரு பதில் வந்துவிடாதா என்று. அவள் எதிர்பார்த்த அந்த ஒரு பதிலும் வந்தது. அந்த மெசேஜில் வந்தது ஒரு நம்பர் மற்றும் ஒரு இடத்தின் பெயர். நீ நவீன்குமார கேக்குறியா? அவனுக்கு அவனுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, ஆஹ் ரொம்ப நாளா ஹாஸ்பிட்டல்ல தான் அட்மிட் ஆயிருக்கான். ஆஹ் உம் அது அந்த ஹாஸ்பிட்டல் பேர் கூட ஆ Sai home Sai home clinic காஞ்சிபுரத்துல இருக்கு. அவளது கண்களில் வழிந்த கண்ணீர் அவளைப் போலவே உறைந்தன. ஹாஸ்பிட்டலா? அவள் உடனே தயாராகி அங்கு கிளம்புகிறாள் அந்த முகவரிக்கு. The final address. அவள் காஞ்சிபுரத்தில் கால் பதிக்க மழைத்துளிகள் நிறைந்த வானம் அவள் கண்களில் கண்ணீர் நிறைந்தது போல் அவளை வரவேற்றது. அவள் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு விரைந்தாள். முதலில் அவள் ரிசப்ஷனில் நவீனது பெயரை கூறி அவள் இங்குதான் அட்மிட் ஆகி இருக்கானா என்று தகவல் அறிகிறாள். அந்த இடத்திற்கு விரைந்த போது உள்ளே ஒரு வயதான பெண்மணி நர்ஸ் யூனிஃபார்மில் அவளிடம் வந்தார். நீங்க நீங்க ரெய்னா தானே? நவீன் நவீன் நவீனை தானே பார்க்க வந்திருக்கீங்க? உங்களுக்கு தான் அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. உங்க பெயரை தான் அவர் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அவங்களுக்கு ஏதோ லெட்டர் கூட போஸ்ட் பண்ண சொன்னாரு. அவள் மூச்சு விட மறக்கிறாள். அவன் அட்மிட் செய்யப்பட்டிருந்த அறைக்குள் அழைத்து செல்லப்படுகிறாள். அங்கு இளைத்த மெலிந்த கண்களில் கருவளையம் சூழ்ந்து சுவாச கருவிகள் பொருத்தப்பட்டு ஒரு இளைஞன் படுத்திருக்கிறான். பார்க்க உறங்கிக் கொண்டிருந்தது போல் இருக்கிறான். அவள் நுழையும் சத்தத்தில் அவனது கண்கள் மெல்ல திறந்தன. அவளை பார்த்த மாத்திரம் நெகிழ்வுடன் பளிச்சிட்டது அவனது கண்கள். நவீன் மெல்லிய குரலில், நீ நீ வந்துட்டியா? எனக்காக தான் வந்தியா? இந்த முறையும் உன்னை பார்க்க முடியாதுன்னு நான் நான் நினைச்சேன். என் வார்த்தை மட்டும்தான் உனக்கு கிடைக்கும்னு உன்னை பார்க்க முடியாமலேயே போயிருவேணும்னு நான் நினைச்சேன். ரெய்னா கண்ணீருடன், நவீன் ஏன் இப்படியெல்லாம் பேசுற? அப்படின்னு உனக்கு ஒன்றும் ஆகாது. ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத அந்த ஆக்சிடென்ட் நடந்ததுல இருந்து நீ என் கூட இருக்க. இப்படி இருக்கும்போது நான் இப்படி நீ இந்த நிலைமையில இருக்கும்போது நான் உன் கூட இருக்க மாட்டேனா? என்ன அப்படி ஒரு செல்ஃபிஷ் நீ நினைச்சிட்டியா?
இருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம் என்று கண்ணீர் ததும்ப சொல்கிறாள். நவீன், உனக்கு நான் நான் தகுதியானவன் இல்லை ரெய்னா. ஆனா ஒரு நாள் கூட உன்னை விட்டு என்னால என்னால இருக்க முடியல. நான் உன் கூடவே இருந்தேன். அதான் உனக்கு நினைவு திரும்பினோடனே நான் உன்னை விட்டு விலகிட்டேன். ரெய்னா, நீ இத்தனை லெட்டர் அனுப்புனதுக்கு ஒரே ஒரு வாட்டி சொல்லி இருக்கலாம். நான் உன் கூடவே இருந்திருப்பேன். நான் உனக்காக இப்போ வந்தது முன்னாடியே வந்து உன்னை பார்த்துட்டு இருந்திருப்பேன். நான் உன் கூடவே வாழ்ந்திருப்பேன். யாருமே இல்லாத அனாதை மாதிரி இருந்திருக்க மாட்டேன். அவள் அவனது கைகளை பிடிக்க அவன் ஒரு மெல்லிய சிரிப்புடன் தன் கண்களை மூடி தன் இறுதி மூச்சை சுவாசித்து இந்த பூவுலகில் அவன் வாழ்க்கையை முடித்து கொள்கிறான். அவனது கண்களிலிருந்து கண்ணீர் கசிந்தது. அந்த மூடிய கண்கள் இந்த முறை திரும்ப திறக்கவே இல்லை. மரணத்திற்கு பிறகு அவளுக்கு மேலும் பல தகவல்கள் சொல்லப்படுகிறது. நவீன் கடந்த இரண்டு வருடங்களாக கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டு வாழ்கிறான். ஆனாலும் அவளது ஒவ்வொரு செயலையும் அனுதினமும் கண்டறிந்து வந்தான். அவளது ஒவ்வொரு ஊடக பேட்டியையும் கேட்டு அவளுக்காக ஒரு கடிதம் எழுதி வைப்பான். அதுபோல அவன் எழுதியிருந்த அனைத்து கடிதங்களும் அவனிடம் கொடுக்கப்பட்டது. அவன் வீட்டுக்கே அவள் சென்றாள். அங்கு அவளது பல புகைப்படங்கள் இருந்தது. மேலும் அவள் பயன்படுத்திய சிறு வயது பொருட்கள் என அனைத்தும் அவளை அவன் எவ்வளவு நேசித்தான் என்று பறைசாற்றியது அவன் காதலை. அவளுக்கு ஒரு இறுதி கடிதமும் எழுதியிருந்தான். சிவப்பு நிற கவரில் மடிக்கப்பட்டு இருந்தது. அந்த கவரில் எழுதப்பட்டிருந்தது, நான் என் கடைசி மூச்சு எடுப்பதற்குள் இதை உன்னிடம் சேர்ப்பேன். என் காதலை நான் உன்னிடம் சொல்லவில்லை. ஆனால் அதை சொல்லாமல் நான் இந்த உலகை விட்டு செல்ல மாட்டேன். உள்ளே அவள் இருந்த கடிதத்தை திறக்கிறாள்.
நீ சிரிச்சா அதுதான் என் உயிரின் உயிர்குரல் போல் இருந்தது, என் இதய துடிப்பு போல் இருந்தது. நீ அழுதா என்னால தாங்கிக்கவே முடியல. இந்த கேன்சர் கூட எனக்கு எதுவும் பண்ணாது. ஆனா உன் கண்ணீர் துளி என்னைய மொத்தமா அழிச்சிடும் போல எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதனால அந்த கண்ணீர் உன் கண்ணுல இருந்து வராத அளவுக்கு உன்னோட வாழணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அது என்னால முடியாது. என் சாவுக்கு உன் ஒரு துளி கண்ணீரே போதும், என்னை மொத்தமா கொன்னு புதைச்சிடும். அதனால நீ எனக்கு என்ன ஆனாலும் சரி, நீ அழவே கூடாது. நீ அழுதா நான் அன்னைக்குதான் என் உயிரை முடிச்சுக்கிட்டதா அர்த்தம். நீ எப்பயும் சிரிச்சுட்டே சந்தோஷமா இருக்கணும். உன் சிரிப்புலதான் என் உயிர் இருக்கு. இந்த கடிதம் உன் முகவரிக்கு நான் கொடுக்க போறதில்ல. ஆனாலும் என் காதல் உண்மையானதுனா இது எப்படியும் உன் கைக்கு வந்து சேரும்னு எனக்கு தெரியும். இது என் கண்ணீரோட நான் எழுதியது. நான் என் காதலை பத்தி உனக்காக எழுதியது. இது உனக்கானது. நான் மொத்தமும் உனக்கானவன். நீ அழவே கூடாது. அவனது வாழ்க்கை அவள் மீது அவன் கொண்டிருந்த ஒரு தலை காதலால் நிறைந்து இருந்தது. அவனது கண்ணீரால் எழுதப்பட்ட முகவரி. அவளது வாழ்க்கை ஒரு முகமறியா அவள் மறந்த ஒரு மனிதனின் நேசத்தால் நிரம்பி இருந்தது. இனி அவளது நாட்களில் ஒரு கவிதையாய் உருமாறுகிறது அவனது காதல். அவனுக்கு காதலோடு பதிலளிக்க முடியவில்லை. அவன் இல்லை என்ற நினைப்பே அவளிடம் இல்லை. அவன் சொன்னது போல் எதுவுமே நடக்காதது போல் வழக்கம் போல் ஒரு வெறுமையான சிரிப்பு மட்டும் அவள் முகத்தில் இருந்தது. இதுவே அவளது கண்ணீரில் பதிந்த முகவரி ஆகி போனது. அவனது சிந்தனையில் அவள் வாழ்கிறாள். அன்பு என்பது ஒரு வார்த்தையாக இருந்தாலும் அதன் அளவு இந்த வானத்தை விட பெரியது, அந்த கடலை விட ஆழமானது. ஒருவர் உயிரோடு அவர் இல்லாவிடிலும் அந்த அன்பு அவரை வாழ வைக்கும். இந்த கதை இதோடு முடிகிறது. நன்றி.